வேட்டை தடுப்பு காவலர் பணியை தனியார் வசம் ஒப்படைக்கும் அரசின் நடவடிக்கையை கைவிட வேண்டும். வேட்டை தடுப்பு காவலர்கள் கோவை மண்டல வன பாதுகாவலரிடம் மனு அளித்தனர். தமிழ்நாடு வனத்துறையில் முதுமலை, சத்தியமங்கலம், ஆனைமலை, மேகமலை, களக்காடு முண்டந்துறை ஆகிய ஐந்து புலிகள் காப்பகங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட வேட்டை தடுப்பு காவலர்கள் பணி புரிந்து வருகின்றனர். இந்நிலையில் வேட்டை தடுப்பு காவலர் பணியிடங்களை தனியார் வசம் ஒப்படைக்க அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதனை ரத்து செய்ய வலியுறுத்தி ஐந்து புலிகள் காப்பகத்தில் பணிபுரியும் வேட்டை தடுப்பு காவலர்கள் கோவை மண்டல வன பாதுகாப்பு அலுவலர் ராமசுப்பிரமணியத்தை சந்தித்தனர். பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் தங்களை இதுவரை பணி நிரந்தரம் செய்யவில்லை என குறைபட்டனர். வேட்டை தடுப்பு காவல் பணியை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது என வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வேட்டை தடுப்பு காவலர்கள் மனு கொடுத்தனர். இவர்களுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் இணைந்து மாவட்ட வன பாதுகாப்பு அலுவலரை சந்தித்து வேட்டை தடுப்பு காவலர்களின் கோரிக்கைகளை முன்வைத்தார்.
எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிறாப்புல இந்த நாங்கள் ஏபிடபிள்யூ இருக்கிறத வந்து ப்ரைவேட்டில் ஒப்படைச்சிருக்காங்க. இதனால வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்டா நாளைக்கு நாங்கள் எவ்வளவோ பிரச்சனையை லோக்கலில் ச சந்திச்சிருக்கோம். திடீர்னு ப்ரைவேட்டில் போகும்போது அந்த லோக்கலில் இருக்கவன் எங்களை வந்து ஏதாவது கரைசல் இருப்பான், இவன் சம்மந்தமே இல்லாமல் உள்ளே வரான்ட்டு. அதனால் திருப்பி எங்களை கவர்மெண்ட்டே ஒப்படைச்சி எங்களுக்கு பழைய ஊதியம் என்ன ஊதியம் கொடுத்தாங்களோ அதே ஊதியம் கொடுத்தா கூட போதும். ஆனால் கவர்மெண்ட்டு மூலியமாக கொடுக்கணும். இது எங்களுடைய கோரிக்கை.
சம்பளமும் கிடையாது. எங்கள் தேனி மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பது வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ இப்போ வேலை செஞ்சுருக்காங்க. பத்து பத்து வருஷம் முடிச்சவங்க, பதினெட்டு வருஷம், முப்பது முடிச்சவங்க இருக்காங்க. ஆனால் தேனி மாவட்டத்தை மட்டும் கவர்மெண்ட்லேருந்து சீனியர் லிஸ்ட்டு அனுப்பவே இல்லை. எங்கள் டிஏ அனுப்பலை. அப்போ இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, உங்கள் ரெக்கார்டு இல்லை, அதனால் வந்து உங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ண முடியாது, நீங்கள் தான் ஏதாச்சும் முயற்சி எடுத்து பார்க்கணுன்றாங்க. இப்போ உங்களை அழைச்சதுனால நாங்கள் மொத்தமாக வந்திருக்கோம். வந்து எங்களை சீனியர் லிஸ்ட்டு சேர்க்கணும்.
உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வருது?
எங்களுக்கு சம்பளம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபா வருது. இப்போ அது மொதல் இருந்தது.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுல சம்பளம்.
அது கவர்மெண்ட் கொடுத்து பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபா. இதில் ஜிஎஸ்டி மட்டும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுவா பிடிக்கிறாங்க.